டாக்டர் என் பசங்களை மோஷன் போக வைக்கிறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது டாக்டர் ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் தான் மோஷன் போகிறாங்கன்ற பேரண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு டிப்ஸ் கொடுக்க போகிறேங்க இதை நேச்சுரலாக நீங்கள் எல்லாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் அண்ட் இதை ஹேபிச்சுவல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வர எடுத்துகிட்டு வர ரெகுலராக மோஷன் போகிற ஆரம்பிச்சுடுவாங்க ஸோ கேஸ்டைட்டிஸ் பிரச்சனை அல்சர் பிரச்சனை இதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு வராமல் நம்ம தடுக்க முடியும் ஸோ மொதல் விஷயம் ஃபர்ஸ்ட் மார்னிங் எந்திரிச்ச உடனே நம்ம யூரின் போயிட்டு டாய்லெட் போகணும் அப்படிங்கிற ரொட்டீனை கண்டிப்பா டெஃபினெட்லி பேரண்ட்ஸ் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் எனக்கு அந்த வேலை இருந்துச்சு அதை ஃபோக்கஸ் பண்ணதுனால பசங்களை ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படிங்கிற கதையெல்லாம் சொல்லக்கூடாது கண்டிப்பாக வந்து நம்ம அவங்கள வந்து ரொட்டீனாக மோஷன் டாய்லெட் டைம் கண்டிப்பாக கொடுக்கணும் ரெண்டாவது எந்திரிச்சுட்டு ப்ரஷ் பண்ணி முடிச்சோடனே ஒரே ஒரு டம்ளர் கொஞ்சம் வாம ஒரு ஹாட் வாட்டர் கொடுத்துருங்க மூணாவது நீங்க கண்டிப்பா உங்களோட ஃபுட்டுல வந்து ரெண்டு வகையான வெஜிடபிள் சேர்க்கிறீங்களா அப்படிங்கறத பாத்துக்கங்க அதாவது நல்ல நார் இருக்கிற மாதிரி இந்த பீக்கங்காய் இந்த மாதிரி காய்கள் இருக்கும் இல்லையா அவரைக்காய் இதெல்லாம் வந்து நிறைய நார் இருக்கக்கூடியது ஸோ ஃபைபர் இருக்கக்கூடிய காய்கறிகளை வந்து பொரியலா கொடுக்கும்போது போது மோஷன் கொஞ்சம் ஃப்ரீயாக போகும் அடுத்ததான் ஸ்கூலுக்கு போற கிட்ஸ் ஸ்கூலுக்கு போகும்போது தண்ணியே அதிகமா குடிக்க மாட்டாங்க ஸோ கண்டிப்பா மேக்ஷர் பண்ணுங்க அவங்க ஸ்கூலுக்கு போறாங்கன்னா போதிய அளவுக்கு தண்ணி குடிக்கிறாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக மானிட்டர் பண்ணுங்க டாக்டர் இதெல்லாம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் இருந்தாலும் போக போகமாட்டேங்குதுன்றாங்க சிம்பிளான ரெண்டு டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்க என்ன அப்படின்னா ஒரு மாதுளம் பழமும் ஒரு ஆரஞ்சும் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு ஃபுல்லாக ஷேர் எல்லாம் பண்ணாமல் ஃபுல்லாக அவங்களே சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும் அடுத்தது திருபலா பொடி கிடைக்கும் ஸோ இல்லை அப்படின்னா கடுக்கா பொடி கிடைக்கும் அதை வந்து டெய்லியும் அவங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கு அஞ்சு வயசுக்குள்ளேயும் கொடுக்கலாம் பட் ஆனால் டாக்டர்ஸோட அட்வைஸில் கொடுங்க பட் அஞ்சு வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன் வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம் அதே போல் அஞ்சு வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா கருப்பு உலர் திராட்சை இல்லைன்னா பச்சை உலர் திராட்சை கூட இருக்கும் இல்லையா அதை வந்து தண்ணியில் நல்லா ஊற போட்டுட்டு ஒரு பத்து உலர் திராட்சையை டெய்லியும் பகல்ல வந்து எடுத்துக்க சொல்லுங்க இல்லை ஏர்லி மார்னிங் எந்திரிச்சோம்னா அதை எடுத்துக்க சொல்லுங்கள் கண்டிப்பாக மோஷன் வந்து ஃப்ரீயாக போயிடும் ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் நான் சொன்னதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க இன்னைக்கு ஒரு நாள் ஃபாலோ பண்ணிட்டு நாளைக்கு விட்டீங்கன்னா கூட மறுபடியும் திரும்ப கான்ஸ்டிபேஷன் வர ஆரம்பிக்கும் அவங்களுக்கு வந்து நிறைய குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா பாத்ரூம்ல போய் உட்கார்றதுக்கு சோம்பே இருக்கணும் டாக்டர் மோஷனை வந்து அடக்கி வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க ஸோ அவங்களுக்கு ப்ராப்பராக ஒரு கவுன்சிலிங் கொடுத்து இல்லை கண்டிப்பாக பாடியில் இருக்கக்கூடிய கழிவை வந்து நம்ம அமேலிகேட்டனோ நம்ம வீட்ல எப்படி குப்பைகளை எல்லாம் சேத்து முடியாது உடம்பலயே குப்பைகளை சேர்த்து கூடாது அப்படிங்கறத தெளிவா அவங்களுக்கு சொல்லி இருக்கணும் சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தீனா எல்லါதுக்கு ஷேர் பண்ணுங்க थैंक यू so much